ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மீண்டும் பத்திரப்பதிவு குறித்து பதிவுத்துறை சார்பாக ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாகியுள்ளது. ஸோ அது சம்மந்தமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கூடுதல் பதிவுத்துறை தலைவர் பார்த்தீங்கன்னா அனைத்து சார் பதிவாளர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட பதிவாளர்கள் மற்றும் அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கு இந்த சுற்றறிக்கை வந்து அமைச்சிருக்கிறாரு. சுற்றறிக்கை எண் 18751, வெளியிட்ட நாள் 3/9/2024. பொருள் பாருங்க, பதிவுத்துறை ஆவணப்பதிவு மேற்கொள்ளும் ஆவணதாரர்களிடம் வருவாய்த்துறை சார்ந்த ஆவணங்களுக்கு அத்தாட்சி செய்து வழங்கிட கோருவது, அது சம்பந்தமான அறிவுரைகள் தொடர்பாக இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்குது. பார்வை பார்த்தீங்கன்னா DOSS கடித எண்ணுன்னு சொல்லி 11/7/2024 இன்னைக்கு ஒரு கடித எண் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து ரெஃபர் பண்ண சொல்றாரு. அந்த கடிதம் பார்த்தீங்கன்னா இந்த PDF file கூட அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க, இந்த சுற்றறிக்கை கூட அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சுற்றறிக்கையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது பொருள் தொடர்பாக பார்வையில் காணும் கடிதம், அதாவது இந்த கடிதம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 11/7/2024 அதுதான் சொல்றாங்க. கடிதம் இத்துடன் இணைத்து அனுப்பி வைக்கப்படுகிறது. இதில் ஆவணதாரர்களிடம் வருவாய்த்துறை காகித ஆவணங்களை கோர வேண்டாம் என்றும் ஆ பதிவேடு, சிட்டா, புலப்படம், DSLR மற்றும் நத்தம் இடங்கள் ஆகியவற்றினை QR code scan செய்து அல்லது துறையுடன் இணைக்கப்பட்டுள்ள தமிழ் நிலம் இணையதளம் மூலம் சரிபார்க்க சார் பதிவாளர் அறிவுறுத்தப்படுகிறார் அப்படிங்கிற இந்த சுற்றறிக்கை தான் அமைச்சிருக்கிறாங்க. அதாவது பத்திரம் பதிவு பண்ண வரவங்க கிட்ட உங்களுடைய பட்டா கொடுங்க, சிட்டா கொடுங்க, அந்த ஆ பதிவுடைய ரெஜிஸ்டர் கொடுங்க, இல்லது town survey land register record கொடுங்க, FMB map கொடுங்க, இதே மாதிரி நத்த இடமா இருந்தால் நத்தம் சம்மந்தமான பட்டா சிட்டா கொடுங்க, FMB map கொடுங்க. ஸோ இதெல்லாம் எதுவுமே பத்திரம் பதிவு பண்ண வரக்கூடிய பொதுமக்கள்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது காகிதம் டாக்குமெண்ட்டாக வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாவில் போயிட்டு விஏஓ சைன் வாங்கிட்டு வாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறையா பிரச்சனைகள்லாம் இருந்தது. ஸோ ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போய் அலைஞ்சு வாங்கிட்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் நிலம் அப்படிங்கிற வெப்சைட்டில் எல்லா டாக்குமெண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் பத்திரம் பதிவு பண்ண வரவங்க கிட்ட எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் வந்து நம்ம கேட்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த பதிவுத்துறை தலைவர் வந்து அனைத்து சார் பதிவாளர் அலுவலகத்துக்கும் இந்த சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாரு. ஸோ இது சம்மந்தமாக ஒரு பார்வை, அதாவது கடிதம் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, 11/7/2024. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதாவது இது அந்த லெட்ரு, இது வெளியிட்ட நாள் 11/7/2024. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க.
Integration of registration department database with Tamil Nilam online land records, issuing instruction to sub register offices officials not to insist to public to furnish attested copies of documents from VAOs for online land records. அதாவது ஆன்லைன் மூலமாக கிடைக்கக்கூடிய நில ஆவணங்களுக்கு விஏ கிட்ட போயிட்டு அட்டஸ்டட் வாங்கிட்டு வர சொல்லி எந்த ஒரு ஆவணதாரர்ட்டையும் இன்சிஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆவணதாரர்கிட்ட கேட்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லெட்டர் பேஸ் பண்ணி தான் இதுக்கு முன்னாடி நான் காமிச்சேன் பார்த்தீங்களா ஒரு சுற்றறிக்கை. ஸோ அது வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அப்போது இந்த லெட்டரில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அதான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். விஏஓ கிட்ட போயிட்டு பொதுமக்கள்கிட்ட இந்த மாதிரி உங்களுடைய பட்டால போய் விஏஓட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, எஃப்எம்பி மேப்பில் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, செல்ஃப் அட்டஸ்டேஷன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு அதனுடைய அறிவுரைகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். The VAOs and other revenue officials not to issue any attested or certified photocopies of manuscript land records of rural A register, Chitta, FMB and urban TSLR land records, excluding Natham land records. Natham பார்த்தீங்கன்னா 100% இன்னும் எல்லாமே ஆன்லைன் பண்ணல. ஸோ நத்தம் தவிர மீதி எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் விஏஓ வந்து சர்டிஃபை பண்ணி கொடுக்கக்கூடாது பப்ளிக்கு அப்படிங்கிறத சொல்ல வராங்க. However, if the data of any subdivision is found left out or missing in the FMB sketch available in the online land records, action should be pursued to update the missing subdivisions in the online FMB and then issue a online extract downloaded from the Tamil Nilam database. Suppose ஆன்லைனில் வந்து அந்த பொதுமக்கள் வந்து வராங்க, விஏஓ கிட்ட வந்து எனக்கு அட்டஸ்டட் வேணும்னு சொல்லிட்டு அந்த லேண்ட் ரெக்கார்டு ஆன்லைனில் இல்லை, உதாரணத்துக்கு ஒரு எஃப்எம்பி மேப்பே இல்லை அப்படின்னாலும் உடனே வந்து அட்டஸ்டட் பண்ணி கொடுத்துடக்கூடாது விஏஓ. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா அது ஏன் வந்து மிஸ் ஆச்சு அதை வந்து ஆன்லைன் மூலமாக அகெயின் கொண்டு வந்துட்டு அந்த எஃப்எம்பி மேப்பை ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணி பொதுமக்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. ஸோ வந்து அட்டஸ்டட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது இதில் சொல்ல வரல. If any FMB copy is requested by any citizen, the VAO should inform the citizens to take a printout from இந்த வெப்சைட்டில் போயிட்டு இப்போ ஏதாவது பொதுமக்கள் இப்போ விஏஓட்ட போயிட்டு எனக்கு வந்து அட்டஸ்டட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் விஏஓ என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஆன்லைனில் ஒரு வெப்சைட் இருக்குது, இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, கம்ப்யூட்டர் சென்டர் போய் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுங்க, அதை யூஸ் பண்ணுங்க, நாங்கள் வந்து எந்த ஒரு அட்டஸ்டேஷனும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத விஏஓ பொதுமக்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது தான் இந்த சுற்றறிக்கையில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சுற்றறிக்கை. அதாவது பொதுமக்கள்கிட்ட பத்திரப்பதிவுக்கு வரும்போது எஃப்எம்பி மேப் கொடு, பட்டா சிட்டா கொடு, அட்டஸ்டட் வாங்கிட்டு வா, அந்த மாதிரிலாம் எதுவும் வந்து சார் பதிவாளர்கள் கேட்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்ல வந்திருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை முடிஞ்சது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.